Guys பாருங்கள், ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ஒரு கெண்டை கிடச்சிருக்கு, சைஸான கெண்டை. காய்ஸ் சிங்கில் சிங். காய்ஸ் பார்த்தீங்கன்னா மீன் நிற்கல, சிலேபி Sling shot வச்சு அடித்து பார்ப்போம் கிடைக்கானி. வீடியோ எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது காய்ஸ். மீன் நிற்கி அடித்து பார்ப்போம் எப்படி கிடைக்க என்ன ஏதுன்னு. காய்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்கல. சிலேபி மீன் நின்று காய்ஸ் பார்த்தீங்கன்னா அடித்தா ஒன்றும் கிடைக்கல. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போய் பார்ப்போம் மீன் நிற்கானி. இல்லாட்டி பாசி போட்டு தூண்டியில் தான் ட்ரை பண்ணோம் காய்ஸ், வேறு வழி இல்லை. தண்ணி வந்து ரொம்ப கலங்கி கிடக்கு காய்ஸ், அதனால மீன் நிற்கிறது தெரில. காய்ஸ் பாருங்கள், ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ஒரு கெண்டை கிடச்சிருக்கு, சைஸான கெண்டை. சரியாக இருக்குது, கால் கிலோ வரும் போல் இருக்குது. என்ன பெருசாக இருக்குது பாரு கெண்டை பாருங்கள். Sling shot வச்சு ஒச்ச பாடு, எவ்வளோ நேரம் கிடச்சிரும் பாருங்க. இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்து இருந்து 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 ஒன்றும் கிடைக்காம வீடியோ ஆஃப் பண்ணி வச்சோன்னே கிடச்சிருன்னு வரல பற்றியில என்ன பண்ண, இப்போ கிடச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் தரமான கெண்டை தான் பாருங்கள். அந்த லாக்கு ஆயிரம் உள்ள போய் இது சமயம் இறங்கலை கரெக்டாக.